எல்லாராலையும் இந்த ஆலயத்துக்கு வர முடியாது. கர்மா இல்லாதவா புண்ணியம் செஞ்சவாள மட்டும்தான் இந்த ஆலயத்துக்கு வர முடியும்.
சிவபெருமானுக்கு நேர் எதிரில் ருத்ர மயானமும் அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் வந்து சக்தி மயானம் அப்படின்னு சொல்லி இரண்டு மயானங்கள் வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
ருத்ராட்ச கோம்பை நதியில தர்ப்பணம் பண்ணி அந்த தீர்த்தத்தை இங்க விட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்சக்கூடிய பித்ரு தோஷங்கள் ராமேஸ்வரம் காசிக்கு போனா என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த ருத்ரகாசிங்கிற ஸ்தலத்துல நமக்கு கிடைக்கிறதுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு. எல்லாரும் இந்த நதியின் பேர் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச கோம்பை ஆறு. கொல்லிமலையிலிருந்து வரக்கூடிய நதி தீர்த்தத்தை எடுத்து கழுத்தளவு தண்ணியில சித்தர்கள் ரிஷிகள் ருத்ர ஜபம் பண்ணி சுவாமிக்கு மங்கை பாகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஸ்தலம். மாத சிவராத்திரி பூஜை இந்த கோவில்ல சிறப்பா அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்திருக்கா.
சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறலாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு. இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து ருத்ரகாசி அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய நம்ம அனைவருக்கும் வந்து மங்களங்களை வந்து வழங்கக்கூடிய மங்களம் திருத்தலம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முசிறியிலிருந்து துறையூர் செல்லும் சாலையில் முசிறியிலிருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. துறையூர்லேருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. முசிறியிலிருந்து துறையூர் செல்லும் இந்த சாலை வழியாக நம்ம பயணம் செய்தோம் அப்படின்னா ஒரு பதாகையானது வைக்கப்பட்டிருக்கும், மங்களம் மூணு கிலோமீட்டர் அப்படின்னு. அந்த பதாகை காட்டக்கூடிய பகுதியில் இடதுபுறம் மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மங்களத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம். முசிறியிலிருந்து தாப்பாட்டை செல்லும் பேருந்து, அதாவது வந்து ஒரு சில பேருந்துகள் வந்து மங்களம் வழியாக செல்லும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து வந்து காணப்படுது. அந்த பேருந்தில் பயணம் செய்து நம்ம வந்து இந்த ஆலயத்தை வந்து அடையலாம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த போர்டு வச்சுருக்காங்க, மங்களம் அப்படின்னு சொல்லி இந்த போர்டு காமிக்கக்கூடிய பகுதியில் சுமார் மூணு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த தலம் வந்து ருத்ரகாசி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சிவபெருமானுக்கு நேர் எதிரில் ருத்ர மயானமும் அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் வந்து சக்தி மயானம் அப்படின்னு சொல்லி இரண்டு மயானங்கள் வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளையும் நாம் தரிசனம் செய்யணும் அப்படின்னா புண்ணியம் செய்திருந்து நமக்கு வந்து பிராப்தம் இருந்தால்தான் இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரரையும் மரகதாம்பிகை அன்னையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். சித்தர்கள் வந்து அனுதினமும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக மங்கள நந்திகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. மங்கள நந்திகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மங்கள நந்திகேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு நந்திகேஸ்வரர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். மகாலயபட்சம் வந்து நெருங்கக்கூடிய இந்த நாட்களில் வந்து இந்த தலத்தில் வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் மற்றும் தேவச பூஜைகளை செய்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ருக்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். இந்த தலம் வந்து ருத்ரகாசி அப்படிங்கிறதுனால அனுதினமும் வந்து இந்த தலத்தில் வந்து பித்ருக்களுக்குரிய தர்ப்பணம் மற்றும் தேவசங்கள்லாம் வந்து நடைபெறுது. இது சம்பந்தமாக மேலும் விவரங்கள் அறிய இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட என்ன கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு தர்ப்பணம் சம்பந்தமான விவரங்கள்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறலாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும்னு விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சக்திக்கு வந்து இடது பாகத்தை கொடுத்த கோலத்தில் அமர்ந்து வந்து காணப்படுறாரு. திருச்செங்கோட்டில் பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரராக நின்ற கோலத்தில் காணப்படுவார். இந்த தலத்தில் வந்து அதே அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறாரு. சக்திக்கு இடது பாகம் கொடுத்து அமர்ந்த கோலத்தில் மங்கை பாகேஸ்வரராக வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் மரகதாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஆதி காலத்தில் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அன்னை வந்து மரகதமேனியாக வந்து காணப்பட்டிருக்காங்க. இந்த கலியுகத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா இன்றும் வந்து சித்தர்களுக்கு வந்து அன்னை வந்து மரகதமேனியாக வந்து காணப்படுறாங்க. கலியுகத்தில் எப்போ வந்து ருத்ரகோம்பை ஆறில் வந்து மனிதரோட கழுத்து அளவுக்கு தண்ணீர் வந்து ஓடுதோ அந்த காலகட்டத்தில் வந்து அன்னை வந்து கலியுகத்தில் மரகதமேனியாக வந்து காணப்படுவாங்கன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவானோட இந்த சிற்பங்கள்லாம் வந்து தூணில் வந்து செதுக்கி காணப்படுது. மேலும் ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாண்டிய மன்னர்கள் காலத்தில் வந்து இந்த மண்டபமானது கட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், அந்த சந்திரனை வந்து அந்த பாம்பு வந்து விழுங்கக்கூடிய அந்த சிற்பம் வந்து காணப்படுது. அதனால் இந்த தலம் வந்து ராகு கேது பரிகார தலமாக காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சொல்லுங்க.
ஸ்ரீ குருபியோ நமக.
பார்த்தீங்கன்னா மங்களம் சிவாலயத்துல ஆயிரத்தி நானூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்கள் ரிஷிகள் வழிபட்ட ஸ்தலமா விளங்கக்கூடியது மங்களம் ஸ்ரீ மரகதாம்பாள் சமேத மங்கை பாகேஸ்வரர் ஆலயம். மரகதாம்பாள் பேர் அப்படி எப்படி வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரகத கல்ல அம்பாள் காட்சியளிச்சதுனால அம்பாளுக்கு மரகதாம்பாள் அப்படிங்கிற பெயர் வந்தது. சுவாமிக்கு மங்கை பாகேஸ்வரர் அப்படிங்கிற பேர் எதனால வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, மங்கைக்கு அம்பாளுக்கு இடது பாகத்தை கொடுத்ததுனால மங்கை பாகேஸ்வரர், மங்கைக்கு இடது பாகத்தை கொடுத்ததுனால மங்கை பாகேஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்தது. மங்களம் ஸ்தலம் என்னன்னு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா ருத்ரகாசி என்று சொல்லக்கூடியது. சுவாமிக்கு நேரா ஒரு மயானம் இருக்கும், அதன் பெயர் சிவமயானம். அம்பாளுக்கு பின்புறமாக இருக்கக்கூடியது சக்தி மயானம் சொல்லக்கூடியது. இந்த நதியின் பெயர் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச கோம்பை ஆறு. கொல்லிமலையிலிருந்து வரக்கூடிய நதி தீர்த்தத்தை எடுத்து கழுத்தளவு தண்ணியில சித்தர்கள் ரிஷிகள் ருத்ர ஜபம் பண்ணி சுவாமிக்கு மங்கை பாகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஸ்தலம் ருத்ராட்ச கோம்பை ஆற்று நதியில ருத்ர ஜபம் பண்ணக்கூடிய ஸ்தலம். சுவாமி பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தி. ருத்ராட்ச எப்படி இருக்குமோ ருத்ராட்ச வடிவில் இருக்கக்கூடியவர் சுயம்பு மூர்த்தி. அந்த ருத்ராட்சம் எப்படி இருக்குமோ அதனுடைய வடிவில் இருக்கக்கூடியவர். இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மங்களம் ஸ்தலத்தினுடைய ஸ்தல விருட்சம் ருத்ராட்ச மரம். அதனாலதான் ருத்ர பூமின்னு என்று சொல்லக்கூடிய அழைக்கப்படுகிறது. அம்பாளுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, அம்பாளுக்கு மரகதவல்லி, மரகதாம்பாள்ங்கிற பல பெயர்கள் உண்டு. மாத சிவராத்திரி பூஜை இந்த கோவில்ல சிறப்பா அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்திருக்கா. இங்க நம்ம தியானம் பண்றோம் அப்படின்னா எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். ராகு கேது பரிகார ஸ்தலம். நீங்க திருநாகேஸ்வரம் கீழே பெரும்பள்ளம் போக முடியாதவா இங்க ராகு கேதுக்கு தனி சன்னதி இருக்கு, வடக்கு பார்த்துருப்பாங்க. ராகு கேது பரிகார ஸ்தலம் இங்க பண்ணிடலாம். இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் தோஷம் இருக்கிறவா இங்க வந்து வழிபாடு பண்ணா முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்றது, நவகிரகத்துக்கு தீபம் போடுறது, ராகு கேது பண்ணேல் அப்படின்னா செவ்வாய் தோஷம் படிப்படியா குறையும். இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்கான ஸ்தலம் இந்த மங்களம் மங்கை பாகேஸ்வரர் ஸ்தலம். இப்படி பல பெயர்கள் பல புராணங்கள் இருந்துட்டு இருக்கு. இன்னமும் இந்த ஆலயத்துல ரிஷிகள் சித்தர்களுடைய வாசம் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருந்துட்டு இருக்கு. இப்ப ரெண்டு கால பூஜை இறைவன் நல்லா நடந்துட்டு இருக்கு. மாத சிவராத்திரி பூஜை மாதந்தோறும் நடந்துட்டு இருக்கு. பிரதோஷம் பூஜை, தேய்பிறை அஷ்டமி பூஜை, முருகனுக்கு கிருத்திகை சஷ்டி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளும் அம்பாளினுடைய அருள சுவாமியோட அருள நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோவிலுங்கிறதுனால எல்லாராலையும் இந்த ஆலயத்துக்கு வர முடியாது. கர்மா இல்லாதவா புண்ணியம் செஞ்சவாள மட்டும்தான் இந்த ஆலயத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறை பனிரெண்டு ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. இப்ப செப்டம்பர் ஐந்தாம் தேதி பனிரெண்டு ஆண்டால் கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு நடைபெற்றது. இப்ப பனிரெண்டு ஆண்டுகள் முடிவிலிருந்து சுவாமிக்கு அம்பாளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதனால அனைத்து பக்த கோடிகளும் கிராம பொதுமக்களும் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி இங்க வௌவால் அப்படிங்கிற நாகம், சர்ப்பம் இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தது. சுரங்கப்பாதை ஒன்று இருந்தது. இப்பொழுது வேலை பார்த்து பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி ரொம்ப சிதிலமடைஞ்சு பாலடைஞ்சு இருந்தது. ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வமா வழங்கிட்டு இருக்கு. இப்ப எங்களாக அருள் பாலித்துட்டு இருக்கா மங்கை பாகேஸ்வரர் மரகதாம்பாள். ஆலய அர்ச்சகர் பேர் சிவசுப்பிரமணியன் மங்களம். இங்க அடியார்கள் அனைவரும் வந்துட்டு இருக்கா, பக்தர்கள் வந்துட்டு இருக்கா. காலை இரண்டு கால பூஜை நடக்குது. எப்போது வேணாலும் நீங்க தரிசனம் பண்ண வரலாம். சிவா திருச்சிற்றம்பலம்.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
ஆ சொல்லிட்டுங்களா?
ஆ சொல்லுங்கள்.
சிவா திருச்சிற்றம்பலம். பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா முசிறியிலிருந்து வர்றதுக்கு பதினேழு பதினான்கு கிலோமீட்டர் ஆகும் மங்களம் அப்படிங்கிறது. டவுன் பஸ் மூன்று பஸ் இருக்கு. ஐந்தாம் நம்பர், அஞ்சு ஏ, அஞ்சு பி, ஆறாம் நம்பர் என்கிற பஸ் இருக்கு. குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு முறை தான் பஸ் இருக்கு. காத்தால இருந்து காத்தால அஞ்சு மணியில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இங்க ஆலயத்துக்கு வரதுக்கு பஸ் இருக்கு. தாப்பேட்ல இருந்து வர்றதுனாலும் இந்த டவுன் பஸ் இப்ப சொன்ன ரூட் பஸ் இருக்குங்க சார். துறையூர்ல இருந்து வரவா என்ன பண்றேன்னா ஜமுனாதபுரம் வாழவந்தி அப்படியில நமக்கு லெஃப்ட் எடுத்து எல்லாம் ரைட் எடுத்து நேரா மங்களம் கிராமத்துக்கு வந்துடலாம் சார். திருச்சியில இருந்து வரவா திருச்சி முசிறி வந்து இங்க வரணும். நாமக்கல் சேலம் வந்து ரயிலிருந்து வரவா தாப்பேட்டை வந்து வரணும். துறை சென்னையிலேருந்து வரவா துறையூர் வந்து நேரா இங்க பெரம்பலூர் துறையூர் நேரா ஜமுனாதபுரத்துல உள்ள வந்து எல்லாம் மங்களங்கிற கிராமம் சார். தாப்பேட்டைக்கும் முசிறிக்கும் நடுவுல இருக்கு. பழைமை வாய்ந்த ஸ்தலம். மங்களம்ங்கிற பேர் வந்தது இந்த மகரதாம்பாள் மங்கை பாகேஸ்வரர் மூலியமா மங்களம் அப்படின்னு விளங்கக்கூடிய ஸ்தலம் சார். அம்பாளுக்கு ரொம்ப உகந்த ஸ்தலம். பெண்கள் வழிபாடு செய்யலாம். சுமங்கலிகள், குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. திருமணமாகாதவா நீண்ட நாட்களா துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி மரகதாம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி இப்ப நீண்ட நாட்களா திருமணம் ஆகாத திருமணமாக நடந்துட்டு இருக்கு. குத்துவிளக்கு பூஜை மாதந்தோறும் பௌர்ணமி பண்ணிட்டு இருக்கோம். எல்லா விதமான பூஜைகளும் நடக்குது. உங்களால பிதிர் தோஷம் சொல்லக்கூடியது அகஸ்திய விஜயத்திலிருந்து ஸ்ரீ ஆயுர்தேவி சுவாமிகள்னு சொல்லக்கூடிய அவ வந்து இங்க தர்ப்பணம் பண்ணிட்டு போயிருக்கா. பித்ருதோஷம் வலுவா வந்து இங்க வந்து மா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து தர்ப்பணம் பண்ணி வச்சுட்டு இருக்கேன் நான் இங்க. காவேரி ஏன் கேட்டீங்கன்னா ருத்ராட்ச கோம்பை நதியில தர்ப்பணம் பண்ணி அந்த தீர்த்தத்தை இங்க விட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்சக்கூடிய பித்ருதோஷங்கள் ராமேஸ்வரம் காசிக்கு போனா என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த ருத்ரகாசிங்கிற ஸ்தலத்துல நமக்கு கிடைக்கிறதுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு. எல்லாராலையும் இதை பண்ண முடியாது. தர்ப்பணம் பண்றவா பித்ருதோஷம் வலுவா இங்க தர்ப்பணம் பண்ணா அதனுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க சார். இதுதான் பஸ் ரூட்டு. கார் டூ வீலரும் வரல பாக்கியம் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கு சார். நன்றி சார்.
கிராமத்தில் இதை நீங்கள் வந்திருக்கீங்க. யாரோ நம்ம இந்த மங்கை பாயசர்கிட்ட இடத்துக்கு வந்திருக்கீங்க. இதோட வரலாறு வந்து உலகத்திலேயே நம்ம சக்தி மாயம் சிவமாயம் அமைஞ்சது நம்ம மங்கலம் சிவன் கோயில். இது வந்து காசி கா அந்த காலத்தில் தேவர்கள் வந்து சுரங்கத்தில் பூஜை செஞ்சுருக்காங்க. சுரங்கத்தில் பூஜை செஞ்சு அதுக்கு பூசை அந்த நாளில் பண்ணியிருக்காங்க சுரங்கத்தில் இருந்து. இது வந்து தெய்வம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே கட்டின கோயில். மங்களம் திருச்சி ஜில்லா முசிறி தாலுக்கா மங்களம் கிராமத்தில் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு சோழராசா சோழன் சோழன் ராசாக்கள் கட்டியிருக்காங்க இந்த கோயிலை. அப்படி இருக்கும்போது இப்போ அதை எடுத்து கட்டி பதினோரு வருஷம் ஆச்சு இந்த கோயிலை. பதினோரு இப்போ அடுத்தது பன்னெண்டாவது வருஷம் பிறக்குது. இது வந்து இங்கேருந்து அராண்டியம்மன், இங்கேருந்து அம்மா அரவி எப்படின்னா உலகத்திலே ஈஸ்வரன் மாவா உலகத்தையே சுற்றிட்டு வந்திருக்குது. மங்களத்தில் முத்து விளைஞ்சிருக்குது பவுனு. அப்போ அரவி என்ன பண்ணுச்சு, தீர்த்து ஊற்றி நிலப்பரப்பு அரவி உனக்கு பாலை கொண்டு பல்வலைக்கு ஓலை கொண்டு நாவழிச்சு அரை உனக்கு கோத்த முத்த கொத்தெல்லாம் கோக்காத முத்தெல்லாம் அரவிக்கு மலனா வரைப்பு விட்டு அந்த நாகரிகாதுக்கும் அரவி நல்ல கொப்புமம்மா தில்லை மாதான் உடுத்தி சாந்தாள் தர மொழிவி அம்மாளுக்கு சந்தனமாக கோலம் விட்டு அம்மாளுக்கு ஈனத்தோரு வாக்கு கொண்டு அம்மாளுக்கு இளங்கொடிக்கா வெற்றிலையாம் அம்மாளுக்கு மாறுகட்டு வாழை வளம் அரவிக்கு மயிலம் சேர்ந்த பூதை பற்றி முக்கணு தேங்காய் கொண்டு அரவிக்கு திக்கென்று பூசை செஞ்சு அரவிக்கு கற்பூரம் கொண்டு வந்து அரவிக்கு கமகமன்று பூசை செஞ்சு அம்மா நீ ஆத்த கலக்க வச்சு அக்ராபணம் ஏற்க வச்சு மாந்தோப்பை வடக்க வச்சு மங்களத்தை தெற்க வச்சு அம்மா நாட்டுக்குனா சுளமெல்லாம் நாடெல்லாம் எண்ணுதுன்னு ஊனுனா சுளமெல்லாம் உலகமெல்லாம் எண்ணுதுன்னு இந்த உள்ளூர் சத்தியத்தை உலக்கா சத்தம் உரல் சத்தம் கேட்காம இந்த உள்ளூர் சத்தியத்தை கேட்க முடியுன்னு குதிரை ஓடவே குதிரை மறக்கவே குதிரை கால் நாளும் சேராவே அரவி உனக்கு மின்தட்டும் பொன்னாலே மின்தட்டும் பொன்னாலே அம்மாளுக்கு பின்தட்டும் பொன்னாலே பின்தட்டும் பொன்னாலே ஆளேறும் பொன்னாலே ஆளேறும் பொன்னாலே அங்கு வெடி பொன்னாலே அங்கு வெடி பொன்னாலே தட்டு முறை சாய்க்கும் தலை மறுத்துங்கிளையம்மா வாதாடி வந்தடித்து வடக்கு வாசம் நல்ல அரவிக்கு வர செவ்வாய் போதும் திருக்கல்யாணம் இரு மாதம் இருக்குங்க எல்லை விட்டு எல்லை போகணும், இந்த மாதமாக இருக்குங்க அன்றைக்கி எல்லை விட்டு வெளில போகணும். அது இந்த மங்களத்தில் ஒன்றையும் போக மாட்டாங்க, சுற்றி இருக்க கிராமம்லாம் போயிட்டு போயிடுவாங்க காப்பு கட்டு நிற்கிற திருநாள் நடக்கையில். அப்போ நாடு செழிக்கணுமா நல்ல மழை பெய்யணுமே, ஊர் செழிக்கணுமா உத்த மழை பெய்யணுமே, அந்த வெள்ளை குருதை ஏறி பகவான் பூசைக்கு வரையில முப்பத்தி ரெண்டு சந்தி அரவிக்கு முத சந்தி ஒன்று நின்று நாற்பத்தி ரெண்டு சந்தி அரவிக்கு நடு சந்தி ஒன்று நின்று உன் காய்க்காத சுரட்டி மரம் கருஞ்சுரட்டி மரத்தை விட்டு உன் பூக்காத சுரட்டி மரம் ஒரு சுரட்டி மரத்தை விட்டு புறப்பட்டார் புறைக்கலான்னு மழை பொன்னருவி முத்துமால சுவாமி புறப்பட்டாங்க. அப்படியே பூசை வாங்குறாங்க திருநாளுக்கு இந்த பாட்டு. இப்போ ஈஸ்வரன் அவ இங்கே இருந்தால் போய் தேர் ஏறணும். அரே சே ஈஸ்வரன்கிட்ட இருந்தால் போய் அம்மாக்கிட்ட இருந்தால் அங்கே போய் தேர் ஏறும். ஆமாம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். சந்ததி விருத்திக்காக இந்த தலத்தில் வந்து அஸ்வினி நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், புதன்கிழமை, துவாதசி, ஏகாதசி, ஞாயிற்றுக்கிழமை போன்ற தினங்களில் இந்த தலத்தில் வந்து மாவு விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை நம்ம வந்து பார்த்துடலாம். முன்னொரு காலத்தில் வந்து சித்தர்களும் மகரிஷிகளும் கொல்லிமலையிலிருந்து இந்த தலத்துக்கு வந்து இங்கே ஓடக்கூடிய ருத்ரகோம்பை ஆறில் ஒற்றை காலில் நின்று ஜபம் செய்து அந்த ருத்ரகோம்பை ஆற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையுமே வந்து அனுதினமும் வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்திருக்காங்க. சித்தர்களோட அபிஷேகத்திற்கு மகிழ்ந்த இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து அவங்களுக்கு வந்து மரகதமணியாக வந்து காட்சியளிச்சிருக்காங்க.
மேலும் வந்து அம்பாள் இந்த தலத்தில் வந்து தவம் இருந்து சிவபெருமானோட இடது பாகத்தை பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல வந்து ராகு கேது இருவரும் வந்து இணைந்து காணப்படுறாங்க. இவர்களை வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் தலத்தில் அர்த்தநாரீஸ்வரர் நின்ற கோலத்தில் அருள் பாலிப்பார். மங்களம் கிராமத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரர் சக்திக்கு இடது பாகம் கொடுத்து அமர்ந்த கோலத்தில் இந்த தலத்தில் வந்து காணப்படுறாரு. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட மேனி பார்த்தோம் அப்படின்னா ருத்ராட்சம் போன்ற அமைப்பிலே வந்து காணப்படும். ருத்ராட்சம் எப்படி வந்து மேடு பள்ளமாக காணப்படுமோ அதே அமைப்பில் இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் சிவலிங்கத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு துளை வந்து காணப்படும். இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக ருத்ராட்ச மரம் வந்து காணப்படுது. இந்த தலம் வந்து ருத்ர காசி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதனால தான் இங்கே வந்து நம்ம வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் பூஜைகள் செய்யும் பொழுது அவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைகிறதாகவும் சொல்லப்படுது. அனுதினமும் வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் மற்றும் தேவச பூஜைகள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து நடைபெறுது. எவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் இன்னமும் வந்து கொல்லிமலையிலிருந்து அனுதினமும் சித்தர்கள் வந்து சூட்சம ரூபத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ருத்ர கோம்பையாறு, அதாவது வந்து சித்தர்களுக்கு மட்டுமே வந்து அந்த கோம்பையாறில் வந்து நீர் இருக்கிற மாதிரி வந்து காணப்படும். மானிடர்களான நாம் வந்து பார்க்கும் பொழுது அந்த ருத்ர கோம்பையில் வந்து நீர் இன்றி காணப்படுற மாதிரி இருக்கும். சித்தர்கள் அனுதினமும் அந்த ருத்ர கோம்பையிலிருந்து நீரை எடுத்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறாங்க. மேலும் வந்து அந்த நீரை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒற்றை காலில் நின்று தவம் செய்து அதன் பிறகே அந்த நீரை எடுத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. என்னைக்கு வந்து மனிதர்களுக்கு வந்து அந்த ருத்ரகோம்பை ஆறில் வந்து தண்ணீர் வந்து தெரிந்து அந்த மனிதர்களோட கழுத்தளவுக்கு தண்ணீர் காணப்படுதோ அன்றைய தினம் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை மரகதாம்பிகை வந்து மரகத மேனியா மனிதர்களுக்கு வந்து காட்சியளிக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது வரைக்கும் சித்தர்களுக்கு வந்து இந்த கலியுகத்தில் வந்து அன்னை வந்து மரகத மேனியா காட்சியளிக்கிறாங்க. மங்கள தெய்வங்கள் அருளும் மங்கள புண்ணிய பூமியாக இந்த தலம் வந்து காணப்படுது. மங்கள துர்க்கை, மங்கள லக்ஷ்மி, மங்கள சரஸ்வதி மூன்று தேவியர்களும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வசந்த நவராத்திரி, தை மாதத்தின் மங்கள நவராத்திரி காலத்தில் ருத்ராட்ச மரத்தின் கீழ் இந்த தலத்தில் வந்து உருவாகியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சகசரலிங்கம் வந்து காணப்படுது. ஒரே சிவலிங்கத்துக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த ஒரு சிவலிங்கத்தை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மங்கள துர்க்கை, மங்கள லட்சுமி, மங்கள பாரதி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச மரத்துக்கு கீழே வந்து உருவானதுனால அறுபத்தி நாலு விதமான மங்கள பொருட்களை தாமரை, மந்தாரை, கமுகு, வாழை, பன்னீர், தென்னை, பூவரசு இலைகளை ஏந்தி காட்சி தந்தருளிய அறுபத்தி நாலு மங்கள சக்தி தலங்களில் மங்களம் ஒரு தலமாக காணப்படுது. மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய சரடு, மாங்கல்யம், புஷ்பம், மஞ்சள் பூசிய மங்கள சரடு, தாம்பூலம், வளையல், மூக்குத்தி, தோடு, மெட்டி, எட்டுக்கச்ச புடவை, காப்பு கயிறு, ரவிக்கை, பாலூட்டும் சங்கு, கண்மை, மருதாணி, கண்ணாடி, சீப்பு, சௌரி, சிறுமியர்களுக்கான பாவாடை தாவணி, ஜடை பின்னல் போன்ற மங்கள சாதன பொருட்களை இந்த தலத்தில் வந்து வெள்ளிக்கிழமை, அனுச நட்சத்திரம், பௌர்ணமி, நவராத்திரி நாட்களில் குறைந்தது அறுபத்தி நாலு மங்கள சாதனங்களுடன் சத்சங்கமாய் அனைவரும் ஒன்று சேர்ந்து வழிபட்டு ஏழைகள், இல்லற பெண்களுக்கு மேற்கண்ட பொருட்களை வந்து தானமாக அளிக்கும் பொழுது தீர்க்க சுமங்கலி தன்மை வந்து பெண்களுக்கு வந்து சித்திக்கும்.
அலுவலக பணி, ஜாப் டிரான்ஸ்ஃபர், வரதட்சணை பிரச்சனை, மன வேறுபாடு, வெளியில் சொல்ல முடியாத பல காரணங்களால் கணவன் மனைவி குழந்தைகளை விட்டு பிரிந்து வாடக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி நாம் பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நமக்கும் மற்றவர்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது அல்லது நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை வந்து நல்லபடியாக தீர்க்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மங்களம் தலத்தில் பிரதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி, பகல் ஒரு மணி, இரவு எட்டு மணிக்கு அமையும் செவ்வாய் கோரை நேரத்திலும் மற்றும் மூணு மணி முதல் நாலரை மணி வரை வரக்கூடிய ராகுகால நேரத்திலும் லக்ஷ்மி தேவிக்குரிய வெள்ளிக்கிழமையிலும் துவாதசி திதி வரக்கூடிய நாட்களிலும் அனுராதா நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் பசுனை தீபமேற்றி இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்கிறதோட லட்சுமி கடாட்சம் நிறைந்த தேனில் ஊறிய மலை நெல்லி, சர்க்கரை பொங்கல், நெல்லிக்காய் ஊறுகாயுடன் தயிர் சாதம் படைத்து இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த குடும்பம் வந்து ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் உடல் வந்து நோய்வாய்ப்பட்டு இப்படி ஆகிவிடுமோ, வியாபாரத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, சுற்றிலும் வந்து ஏதாவது பிரச்சனை ஆகிவிடுமோ, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி அஞ்சி நடுங்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் வந்து உண்டு. அந்த மாதிரி அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து மாத சிவராத்திரி வழிபாடை நிகழ்த்தும் பொழுது அஞ்சி வாழக்கூடிய நிலை மாறும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் செவ்வாய் பகவான் மங்களகாரன் அப்படிங்கிற பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் வந்து கடும் தவம் பண்ண தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். செவ்வாய் தோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த மங்களம் தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். காது சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வலம்புரி சங்கை கொண்டு இந்த தலத்தில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது காது சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ருத்ரகோம்பை நதியிலிருந்து வலம்புரி ருத்ரபுரி சங்குகள் வந்து இயற்கையாகவே வந்து தோன்றதா வந்து சொல்லப்படுது. இந்த காட்சி வந்து சித்தர்களுக்கு வந்து இன்றும் வந்து கிடைக்கிறது. அதனால தான் இந்த தலத்தில் வந்து வலம்புரி சங்கை கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்யும் பொழுது காதில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மங்கள நவகிரகம், மங்கள பைரவர் மற்றும் மங்கள சனீஸ்வரன் ஆகியோரை வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். மேலும் வந்து இந்த தலத்தில் வந்து முப்புரி நூல் தானம் செய்யும் பொழுது குடும்பத்திற்கும் சந்ததிகளுக்கும் வந்து நல்ல புண்ணிய பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த தலத்துக்கு வந்து உரிய திரிகளை வந்து நாம் தானம் செய்யலாம். அந்த பூணூல் நூல்களையும் வந்து இந்த தலத்தில் வந்து நாம் வந்து வழங்கலாம். நாம் வழங்கக்கூடிய அந்த பூணூல் நூலை கணபதி, சிவபெருமான், விஷ்ணு, முருகன், பைரவர், நவகிரக மூர்த்திகள் நாம் வழங்கக்கூடிய அந்த முப்புரி நூலை தினமும் அணிந்து அருள் பாலிக்கிறது நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம். நம்மளோட சந்ததிக்கு வந்து நல்ல பல புண்ணியங்களை வந்து நமக்கு வந்து வழங்கும். மேலும் ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பூணூல் கல்யாணத்தை நிகழ்த்துறது வந்து நல்ல பலன்களை வந்து நமக்கு வந்து வழங்கும்.
அடுத்ததாக மங்கள பைரவர் அருள் பாலிக்கிறாரு. மங்கள பைரவர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது செய்வனை, பில்லி, சூனியம் போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை வந்து காத்து அருள் பாலிப்பார். மங்கள பைரவருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா மங்கள சனீஸ்வர பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மங்கள சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, சனி திசை, சனி புத்தி போன்றவற்றால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்கள் வந்து நம்மை வந்து காத்து அருள் பாலிப்பார். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சப்த மாதர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்களோட ஏழு பருவத்திலையும் வந்து அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்கள் வந்து காக்கக்கூடிய அமைப்பில் வந்து அருள் பாலிப்பாங்க. இந்த சப்த மாதர்கள் வந்து வழிபாடு செய்த தலங்கள் வந்து சப்த மங்கை தலங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. விரைவில் நமது ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலில் சப்த மங்கை தலங்களை வந்து தரிசனம் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மங்களத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரர் ஆலயம் நம்மளோட ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலில் ஆயிரமாவது பதிவாக வந்து அமையப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவனோட செயல். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சப்த கன்னிகள், அதாவது வந்து காமாட்சி அம்மன் ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சப்த கன்னிகளை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பெண்களுக்கு ஏழு பருவத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களை நீக்கக்கூடிய அன்னையாக இவங்க வந்து காணப்படுறாங்க. இந்த சப்த மாதர்கள் வழிபாடு செய்த சப்த மங்கை தலத்தை நம்ம விரைவில் வந்து நவராத்திரி நேரத்தில் நம்ம ஆன்மீகத்தோட நட்பு சேனலில் தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து மங்கள சூரியன் வந்து அருள் பாலிக்கிறாரு. மங்கள சூரியனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கிருஷ்ண பரமாத்மா ராதை கோபியர்களுடன் வந்து வழிபாடு செய்த தலமாக மங்களம் தலம் வந்து காணப்படுது. மேலும் வந்து சித்தர்கள் அனுதினமும் வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மங்களகரமான வாழ்வை வழங்கக்கூடிய மங்களத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டோம். மங்கை பாகேஸ்வரர் ஆலயத்துக்கு நேரு எதிரில் இருக்கக்கூடிய ருத்ர மயானத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ருத்ர மயானத்தை வந்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து இடதுபுறம் வந்து அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் போனோம் அப்படின்னா சக்தி மயானம் வந்து காணப்படுது. இந்த மயானத்தை வந்து இணைக்கக்கூடிய அமைப்பில் எல் ஷேப்பில் வந்து ருத்ர கோம்பையாறு வந்து கொல்லிமலையிலேருந்து உற்பத்தி ஆகுது. இந்த ருத்ர கோம்பையாறில் தான் வந்து அன்னையும் வந்து கழுத்தளவு நீரில் வந்து தவம் செய்து சிவபெருமானோட இடது பாகத்தை வந்து பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து சக்தி மயானம் வந்து காணப்படுது. அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த சக்தி மயானத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ருத்ர கோம்பை ஆறு ஓடக்கூடிய அந்த பகுதி வந்து காணப்படுது. நமக்கெல்லாம் வந்து நீர் இல்லாமல் காணப்பட்டாலும் சித்தர்களுக்கு வந்து இதில் வந்து நீர் வந்து இருக்கிறதா வந்து அர்த்தம். அவங்க வந்து இந்த ருத்ர கோம்பையிலேருந்து அடிக்கடி நீரை எடுத்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் அபிஷேகம் செய்கிறாங்க. பித்ருதோஷம் நீக்கி மங்களகரமான வாழ்வை வழங்கக்கூடிய மங்களத்தில் அருள்பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ருத்ரகாசி அப்படின்னு சொல்லி இந்த தலம் வந்து அழைக்கப்படுது. இந்த தலத்துக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.